48 என்பது எந்த எண்ணின் 32% ஆகும்னு கேட்டிருக்காங்க. எந்த எண்ணின் அப்படின்னா எக்ஸு இன்டு 32% ஈக்குவல் டு 48ன்னு கொடுத்துருக்காங்க. இதான் கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த எண்ணின் 32% என்பது 48, 32 32 பை 100 எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 48 இன்டு இந்த 32 பை 100ங்கிறது அந்த பக்கம் போய் 100 பை 32 ஆகிடும். இப்போ சிம்பிளி பண்ணிடலாம். 48 ரெண்டாவது அடிங்க 24, இது 16, மறுபடியும் அடித்தோம்னா 12 8, மறுபடியும் அடித்தோம்னா 6 4, மறுபடியும் அடிச்சோம்னா 3 2. இப்போ மேலே என்ன இருக்குது? 3 இன்ட்டு 100 பை கீழே 2. இப்போ 100க்கு 2 அடிச்சிடலாம் 50, 3 இன்ட்டு 50 ஈக்குவல் டு 150. ஆன்சர் வந்து அந்த 180, அது 180 ஆன்சர்.